இந்த மாதிரி ஒரிஜினல் தேனை நாய் நக்காது, அப்புறம் எறும்பு சாப்பிடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது உண்மையா அப்படிங்கிறத இந்த தேன்கூட்டில் இருக்க தேனை எடுத்து லைவாக நாம் அன்னைக்கு செக் பண்ணிடலாம். இப்போ இந்த தேன்கூட்டில் இருக்கக்கூடிய தேனை எடுக்கிறதுக்காக இந்த தேங்காய் நாரை பயன்படுத்தி நம்ம புகை போட்டுடலாம். இப்போ நம்ம புகை போடும்போது தேனீக்கள்லாம் கலையிறத உங்களால் நல்லாவே பார்க்க முடியும். இந்த நேரத்தில் நாம் இந்த தேன் தட்டுகள் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துடலாம். இப்போ இது பூ பூக்கிற சீசன் அப்படிங்கிறதுனால இந்த தேன்கூட்டில் தேன் நிறையா இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ இந்த நாய் நாம் எடுத்த அந்த ஒரிஜினல் தேனை நக்குதா அப்படிங்கிறத லைவாக நாம் செக் பண்ணிடலாம். இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க எப்படி நாய்க்கு ஒரு எலும்பு துண்டை போட்டால் கவ்விட்டு ஓடுமோ அதே மாதிரி நாம் அந்த தேனை போட்ட உடனே தேனை அடையையே சேர்த்து கவ்விட்டு போயிடுச்சு. அதே மாதிரி இந்த தேனை நல்லா நக்கி சாப்பிடவும் செய்யுது. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க இந்த ஒரிஜினல் தேனை நாய் எப்படி நக்கி சாப்பிட்டுச்சுன்னு. அதனால ஒரிஜினல் தேனாக இருந்தாலும் சரி டூப்ளிகேட் தேனாக இருந்தாலும் சரி நாய் கண்டிப்பாக நக்கும். ஏன்னா அந்த தேனில் இனிப்பு தன்மை இருக்குது. அதனால இந்த மெத்தடை வச்சு ஒரிஜினல் தேனா டூப்ளிகேட் தேனான்னு கண்டிப்பாக கண்டுபிடிக்கவே முடியாது. அடுத்ததான் இந்த ஒரிஜினல் தேனை எறும்பு சாப்பிடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கே சில எறும்புகள் இருக்குது. இந்த எறும்புகளுக்கு இந்த ஒரிஜினல் தேனை கொடுத்தா அது சாப்பிடுதா சாப்பிடலையா அப்படிங்கிறத லைவாக பார்த்துடலாம். இப்போ நம்ம தேனை ஊற்றுன கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய எறும்புகள் அந்த தேனை சாப்பிட்றதுக்கு வந்துட்டு அதுவும் எப்படி போட்டு போட்டு சாப்பிடுது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். அதுவும் குறிப்பிட்டு இந்த எறும்பெல்லாம் பாருங்கள் நல்லா ருசித்து சாப்பிடுது. இப்போ சிலர் இந்த ஒரிஜினல் தேனை பெரிய எறும்புகள் மட்டும் தான் சாப்பிடும், சின்ன எறும்பு சாப்பிடாதுன்னு சொல்லி நினைப்பீங்க. ஆனால் இங்கே பக்கத்துலேயே பாருங்கள் இந்த ஒரு சொட்டு தேனை இந்த சின்ன எறும்புகள் குடும்பத்தோடு சேர்ந்து சாப்பிடுது.
ஆனால் இந்த சின்ன எறும்புகள் ஒரிஜினல் தேனை மட்டும் இல்லை, தேனீக்கள் எங்கே போய் தேன் எடுக்குமோ அந்த பூக்குள்ளே இருக்க தேனையை எடுத்து சாப்பிடுறதை நீங்கள் இப்போ நேரடியாக பார்க்கலாம். அதனால டூப்ளிகேட் தேனை மட்டும் தான் எறும்பு சாப்பிடும்னு கிடையாது, ஒரிஜினல் தேனையை எறும்பு சாப்பிடும். ஏன்னா இனிப்பு எதில் இருந்தாலும் எறும்பு கண்டிப்பாக வந்துடும். அப்போ இந்த காலத்தில் ஒரிஜினல் தேனை எப்படி தான் கண்டுபிடிக்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். அது எப்படின்னா உங்கள் அனுபவத்தால் அந்த தேனை ருசிச்சு பார்த்து கண்டுபிடிக்கலாம். இல்லைன்னா லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணீங்கன்னா 100% அது உண்மையான தேனா இல்லை டூப்ளிகேட் தேனான்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா இப்போ உள்ள காலத்தில் வீட்டில் பண்ணுற சாதாரண டெஸ்ட் மூலமாக ஒரிஜினல் தேனை கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா கலப்படம் தேன் செய்கிறவங்க பயங்கரமாக டெவலப் ஆயிட்டாங்க.